Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, 6 மாதத்துக்குள்ளே 3 சவரன் தாலி செயின் எடுக்கிறதுக்கு எப்படி வந்து savings பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னொரு சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எனக்கு 3 சவரன் தாலி செயின் வாங்கணும் சிஸ்டர், எனக்கு ஐடியா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சில கண்டிஷன்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பின்னாடி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் வந்துட்டு நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னோட gold rate பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி 31 மே. இன்னையோட gold rate பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு 8,920 ரூபாய். gold ரேட்டில் எந்த சேஞ்சஸும் இல்லை. சில்வர் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு 111 ரூபா. கிட்டத்தட்ட 9வது நாளாக 111 ரூபாயில் அப்படியே இருக்குது. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்னையோட gold rate படி நம்ம 3 சவரன் தாலி செயின் வாங்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். தாலி செயினை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி முறுக்கு செயின் பேட்டர்னுக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் வந்து 7% போடுறாங்க GRTயில். ஸோ அதை வச்சு ஃபஸ்ட்டு கால்குலேஷன் பார்க்கலாம். ஒரு கிராம் வந்துட்டு 8,920 ரூபா அப்படின்னா 3 சவரன் அப்படிங்கிறது 24 கிராம். 24 கிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா 2,14,080 ரூபா வருது. நம்ம வேஸ்டேஜ் 7% இன்க்ளூட் பண்ணோம் அப்படின்னா 14,985 ரூபா வருது. ஸோ டோட்டல் அமௌண்ட்டு கோல்டோட ரேட்டு ப்ளஸ் வேஸ்டேஜ் அமௌண்ட் ரெண்டையும் ஆட் பண்ணும்போது நமக்கு 2,29,065 ரூபா வருது. அது கூட GST 3% நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா GST amount மட்டும் 6,871 ரூபா வருது. ஸோ டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 2,35,936 ரூபா வருது. நான் வந்துட்டு இங்கே 36 ரூபா லெஸ் பண்ணிவிட்டு 2,35,900 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். இது வந்து இன்னையோட gold ரேட்டுக்கு அதோட 7% வேஸ்டேஜ் உள்ள தாலி செயின் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட் வரும். அதுவே நீங்கள் வந்து முறுக்கு செயின் எடுக்காமல் வேறு எந்த பேட்டர்ன் எடுத்தாலும் அதுக்கு வந்து 12% வந்துட்டு வேஸ்டேஜ் போடுவாங்க. ஸோ 12% வேஸ்டேஜ் அப்படின்னா எந்த அளவுக்கு அமௌண்ட் வரும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். 24 கிராமோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,14,080 ரூபா. அது கூட 12% வந்து வேஸ்டேஜ் நம்ம ஆட் பண்ணும்போது 25,689 ரூபா வருது. ஸோ டோட்டலாக கோல்டோட ரேட்டு ப்ளஸ் வேஸ்டேஜ் அமௌண்ட்டு மட்டும் சேர்க்கும்போது 2,39,769 ரூபா வருது. அது கூட GST 3% நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா GST amount மட்டும் 7,193 ரூபா வருது. ஸோ டோட்டலாக 2,46,962 ரூபா வருது. நான் வந்து 2,46,900 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். இப்போது ரெண்டுக்குள்ள ரேட் டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். நீங்கள் வந்து 12% உள்ள தாலி செயின் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 2,46,900 ரூபா வரும். அதுவே நீங்கள் 7% உள்ள thali chain எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்துட்டு 2,35,900 ரூபாய் வரும். ஸோ ரேட் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 11,000 ரூபாய் அதிகமாக வருது. நீங்கள் வந்து 12% வேஸ்டேஜ் போகிற ஜுவல் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து 11,000 ரூபாய் வந்துட்டு ஜாஸ்தி வருது. ஆனால் அந்த சிஸ்டர் எப்போ எடுக்க போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 6 மாதம் கழித்து தான் எடுக்க போகிறாங்க. ஸோ நம்ம வந்துட்டு அப்ராக்சிமேட்டாக 6 மாதம் கழித்து ஒரு கிராம் வந்துட்டு 9,500 ரூபாய் இருக்கும் அப்படின்னு வச்சுட்டு கால்குலேஷன் பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ரேட் வந்து கண்டிப்பாக 6 மாதம் கழித்து இருக்காது. ஸோ நான் வந்துட்டு அப்ராக்சிமேட்டாக ஒரு கிராம் வந்துட்டு 9,500 ரூபாய் அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். ஒரு கிராம் 9,500 ரூபாய் அப்படின்னா 24 கிராமுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா 2,28,000 ரூபாய் வருது. நீங்கள் வேஸ்டேஜ் வந்து 7% உள்ள ஜுவல் எடுக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வரும் வேஸ்டேஜ் அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 15,960 ரூபாய் வருது. ஸோ டோட்டல் அமௌண்ட்டு 2,43,960 ரூபாய் வருது. அது கூட ஜிஎஸ்டி சேர்க்கும்போது ஜிஎஸ்டி அமௌண்ட்டு மட்டும் 7,318 ரூபாய் வருது. ஸோ டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 2,51,278 ரூபாய் வருது. நான் இங்கே 2,51,000 ரூபாய் அப்படின்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். அதுவே நீங்கள் 12% வேஸ்டேஜ் உள்ள ஜுவல் எடுக்கிறீங்க அப்படின்னா 12% வேஸ்டேஜ் அமௌண்ட்டு மட்டுமே எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 27,360 ரூபாய் வரும். ஸோ கோல்டோட ரேட் கூட அதை ஆட் பண்ணும்போது 2,55,360 ரூபாய் வரும். அதுக்கு ஜிஎஸ்டி பார்த்தீங்க அப்படின்னா 3% ஆட் பண்ணோன்னா 7,660 ரூபாய் வரும். ஸோ டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா 2,63,020 ரூபாய் வரும். நான் வந்து 2,63,000 ரூபாய் அப்படின்னு இங்கே ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். இப்போது 7%க்கும் 12% உள்ள வேஸ்டேஜுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7% வேஸ்டேஜ் உள்ள ஜுவல் நீங்கள் எடுக்கிறீங்க, thali chain நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதோட அமௌண்ட் வந்துட்டு 2,51,000 ரூபாய் வருது. அதுவே நீங்கள் வந்துட்டு 12% வேஸ்டேஜ் உள்ள ஜுவல் எடுக்கிறீங்க அப்படின்னா எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 2,63,000 ரூபாய் வருது. ஸோ ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 12,000 ரூபாய் நமக்கு அதிகமாக வருது. இப்போது அந்த சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 3 சவரன் thali chain வாங்கணும். ஆனால் அவங்க ஆல்ரெடி சிட்டு போட்டிருக்காங்க. அது முடியறதுக்கு இன்னும் 6 மந்த்ஸ் இருக்குது. அந்த சிட்டு அமௌண்ட் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 2 lakhs வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ உங்ககிட்ட எவ்வளோ savings இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் ரூபாய் savings இருக்குது. அவங்க வந்துட்டு அமௌண்ட்டை ஆட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் கரெக்டாக 2 லட்சம் ரூபாய் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ 2 லட்சம் ரூபாய்க்கு அவங்க எடுக்க போகிற அன்னைக்கு gold rate என்னவா இருக்கும் அப்ராக்சிமேட்டாக நான் இங்கே வச்சுருக்கேன். ஒரு கிராம் வந்துட்டு 9,500 ரூபாய் இருந்தது அப்படின்னா 2 லட்சம் ரூபாய்க்கு அவங்களுக்கு எத்தனை கிராம்ஸ் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா 21 கிராம் 52 மில்லிகிராம் கிடைக்கும். இங்கே நான் வந்து 21 கிராம் அப்படின்னு ரவுண்டாக வச்சுருக்கேன். இன்னும் அவங்களுக்கு தேவைப்படுறது எத்தனை கிராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 கிராமில் 21 கிராம் அவங்க savings வச்சுருக்காங்க.
பேலன்ஸ் இருக்கிற 3 கிராம் தான் அவங்க வந்துட்டு 6 மாதத்தில் savings பண்ணணும். ஸோ இந்த பேலன்ஸ் இருக்கிற 3 கிராம்ஸுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வரும், அவங்க என்ன மாதிரி savings பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். 1 கிராம் வந்துட்டு 9,500 ரூபாய் அப்படின்னா 3 கிராம் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 28,500 ரூபாய் வரும். அதுக்கு வேஸ்டேஜ் 12% நான் ஏன் போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிட்டு மூலமாக போகும்போது அதிக வேஸ்டேஜ் உள்ள ஜுவல் எடுக்கிறது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் நமக்கு. ஏன்னா அப் டு 80% வரைக்கும் வேஸ்டேஜ் வந்து ஃப்ரீ கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ நம்ம 12% இருக்கிற ஜுவல் தாராளமாக எடுக்கலாம். அவங்க வச்சுருக்கிற 21 கிராமுக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் ஃப்ரீ. ஆனால் எக்ஸ்ட்ரா எடுக்கக்கூடிய இந்த 3 கிராமுக்கு நம்ம வேஸ்டேஜ் நம்ம தான் பே பண்ணணும். ஸோ அதனால் இங்கே நான் வேஸ்டேஜ் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். 12% வேஸ்டேஜ் அப்படிங்கிறது 3,420 ரூபாய் வருது. மொத்தமாக எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 31,920 ரூபாய் வருது. நான் இந்த 3 கிராமுக்கு வந்துட்டு தனியாக GST வந்துட்டு ஆட் பண்ணலை. ஏன்னா நம்ம எடுக்கக்கூடிய 24 கிராமுக்கும் அவங்க வந்துட்டு GST வந்து பே பண்ண தான் செய்யணும். என்ன தான் சிட்டு போட்டிருந்தாலும் வேஸ்டேஜில் தான் நமக்கு ஆஃபர் இருக்கே தவிர GSTயில் வந்துட்டு ஆஃபர் கிடையாது. ஸோ நம்ம வந்துட்டு 24 கிராமுக்கான வேஸ்டேஜ் வந்து கட்ட தான் செய்யணும். ஸோ அது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம் 7,660 ரூபா. இப்போது அவங்க savings பண்ண வேண்டிய டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 கிராமுக்கான வேஸ்டேஜ் ப்ளஸ் கிராமோட அமௌண்ட்டு சேர்த்து 31,920 ரூபா. அது கூட GST amount வந்துட்டு 7,660 ரூபா. ஸோ டோட்டலாக எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 39,580 ரூபா வருது. நான் டோட்டலாக இங்கே 39,500 ரூபா அப்படின்னு சொல்லி ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். இப்போது இதுக்கான savings பிளான் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது அவங்களோட டார்கெட் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 39,500 ரூபா. டியூரேஷன் எவ்வளோ நாளைக்குள்ளே அவங்க இந்த அமௌண்ட்டை savings பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்குள்ளார savings பண்ணணும். அப்போ ஒரு மாதத்துக்கு அவங்க எவ்வளோ savings பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6,583 ரூபாய் வருது. நான் வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி 6,600 ரூபாய் அப்படின்னு வச்சுருக்கேன். ஒரு மாதத்துக்கு 6,600 ரூபாய் அவங்க savings பண்ணாங்க அப்படின்னா 6 மாதத்துக்குள்ளார அவங்களால 39,500 ரூபாய் savings பண்ண முடியும். அப்போ ஒரு நாளைக்கு அவங்க எவ்வளோ savings பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 220 ரூபாய் savings பண்ணணும். பெர் டே 220 ரூபாய் savings பண்ணாங்க அப்படின்னா 30 நாளையில் 6,600 ரூபாய் ஈஸியாக savings பண்ணிடலாம். இப்போது 6 மந்த்ஸ் அப்படிங்கும்போது அதில் எவ்வளோ டேஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 183 நாள் இருக்குது. ஒரு நாளைக்கு 220 ரூபாய் அப்படின்னு 183 நாள் நீங்கள் savings பண்ணீங்க அப்படின்னா 40,260 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். 83 நாள் அப்படிங்கிறது வந்துட்டு 3 மந்த்ஸுக்கு வந்து 30 டேஸ் இருக்கும். பேலன்ஸ் 3 மந்த்ஸுக்கு 31 டேஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் இந்த 3 டேஸ் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் savings பண்ணும்போது 40,260 ரூபாய் கிடைக்கும். ஸோ இப்படி நீங்கள் savings பண்ணீங்க அப்படின்னா தாராளமாக 3 சவரன் வந்துட்டு வாங்கிட முடியும். இன்னைக்கு கொடுத்த இந்த சேவிங் டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.
இந்த சேனலில் நான் நிறைய money savings videos, then gold savings videos, then budget videos, இந்த மாதிரி savings ரிலேட்டடான வீடியோஸ் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். என்னோட ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னைக்கு கொடுத்துருக்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.